காரைக்குடியில் உள்ள கம்பன் மணிமண்டபத்தில் மாநில அளவிலான 22-வது புத்தக கண்காட்சி கடந்த ஜூன் 28ஆம் தேதி தொடங்கியது.
Sponsored by Best Mummy Sweets and Cakes, இப்போது காரைக்குடியில்.
இந்த கண்காட்சியில் இடம்பெற்றுள்ள 50 அரங்குகளில் பல்லாயிரக்கணக்கான புத்தகங்கள் உள்ளன. எல்லா புத்தகங்களையும் 10% தள்ளுபடி விலையில் வாங்கலாம். கண்காட்சிக்கு நுழைவு கட்டணம் இல்லை. அனைவருக்கும் அனுமதி இலவசம். தொடர்ந்து 10 நாட்கள் நடைபெற்று வரும் இந்த புத்தக கண்காட்சி தினமும் மாலை 4:30 மணி முதல் இரவு 9 மணி வரை விதவிதமான கலை நிகழ்ச்சியுடன் நடைபெறுகிறது. காரைக்குடி ஸ்ரீ ராகவேந்திரா மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகள் கண்களை கவரும் வகையில் நடைபெற்றது. இதை புத்தக கண்காட்சிக்கு வந்திருந்த ஏராளமான பார்வையாளர்கள் ஆர்வத்துடன் கண்டு ரசித்தனர். இன்றும் கடைசி தினமான நாளையும் காலை 11 மணி முதல் இரவு 9 மணி வரை கண்காட்சி நடைபெறுகிறது.